உங்கள் எதிர்காலத்தை குறித்து நீங்க பல நேரத்திலே நான் என்ன படிக்க போகணும், எப்படி இருக்கணும் என்று சொல்லி நீங்கள் பல நேரத்தில் நீங்கள் யோசனை செய்வீர்கள். சிலருக்கு என் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற ஒரு பயம் கூட சிலருடைய வாழ்க்கையில வந்திருக்கும். நான் சொல்றேன், நீங்க தீர்மானிக்கிறதை விட, நீங்க பயப்படுகிறதை விட ஆண்டவர் உங்களுக்கு அதை எல்லாத்தையும் மாற்றி போடுவதற்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். அதை நீங்கள் பிடித்துக் கொள்ளணும். என்ன செய்வோம் என்று சொல்லி நீங்க தீர்மானிக்காதீங்க. எப்படி இருக்குமோன்னு நீங்க பயப்படாதீங்க. உங்களை குறித்து ஆண்டவருக்கு ஒரு திட்டம் இருக்குது. உங்களை குறித்து ஆண்டவருக்கு ஒரு திட்டம் இருக்குது. அதுதான் the best. உங்களை குறித்து ஆண்டவர் வச்சிருக்கிற ஒரு திட்டம் இருக்குது. அதுதான் the best, சிறந்தது. நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆண்டவர் உங்களை குறித்து நீங்கள் அவரை தேடி வந்திருக்கிறீர்கள், அவருடைய பிள்ளைகளாய் வாழுகிறீர்கள். உங்களை குறித்து ஆண்டவருக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது, பெரிய திட்டம் இருக்கிறது. ஆண்டவருக்கு ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறார். அது நீங்க நினைச்சு பார்க்காத பெரிய திட்டமாய் இருக்கும். எதிர்காலத்தை பத்தி பயப்படாதீங்க. என்ன படிக்க போறோன்றது குறிச்சு குழப்பமடையாதீங்க. ஆண்டவரை பார்த்து இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க, ஆண்டவரே உம்முடைய சித்தத்திற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் என்று கேளுங்க. நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர்? பவுல் என்கிற ஒரு மனுஷனை, ஒரு வாலிப வயதில் உள்ள ஒரு மனிதனை ஆண்டவர் பிடித்தார். அப்ப அவன் கேட்ட, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர்? ஆண்டவர் அவரை தன்னுடைய ஊழியத்தில் நடத்தினார். இந்த நேரத்திலும் என்னுடைய வாழ்க்கையிலும் வாலிப பிராயத்திலே கர்த்தர் என்னை ரட்சித்த பொழுது என் வாழ்க்கையில் அதே தான் நான் கேட்டேன், ஆண்டவரே நான் உமக்காக இருக்கணும். அதுக்கு முன்னாலெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில வேற ஆசை இருந்துச்சு, வேற எத்தனையோ ஆசை இருந்தது. நல்ல ஒரு என்ஜினியர் ஆகணும், அதுக்கேற்ற விதத்திலே படித்து வர செய்தார். அதற்குரிய நல்ல திறமைகளை கர்த்தர் கொடுத்தார், நல்ல ஷைன் பண்ண வச்சார். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவருக்குள் நான் வந்தபொழுது ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே குறுக்கிட்டார். இதை விட பெரிய திட்டம் உன்னை பத்தி நான் வச்சிருக்கிறேன், இதை விட பெரிய திட்டத்தை நான் வச்சிருக்கிறேன். ஆண்டவர் அந்த பாதையிலிருந்து என்னை அப்படியே திருப்பி ஆண்டவர் அவருடைய ஊழியத்தின் பாதையிலே கொண்டு வந்தார். நான் ஒண்ணு சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்க்காத ஒரு காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு என்று ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். வாலிப பிள்ளைகளே, நீங்க நினைச்சு பார்க்காத ஒரு காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். நீங்கள் கற்பனை செய்ய முடியாத பெரிய காரியத்தை ஆண்டவர் உங்களுக்காக வச்சிருக்கிறார். இன்னைக்கு நீங்க ஆண்டவரை பார்த்து ஒரு கேள்வி கேளுங்க, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் எனக்கு சொல்லிக் கொடுங்க ஆண்டவரே. நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீங்க ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் என்று தைரியமா கேளுங்க. இன்னைக்கு உங்களுக்குள்ள ஒரு தரிசனத்தை ஆண்டவர் விதைக்க போறாரு. ஆண்டவரை பார்த்து கேளுங்க, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் அதை எனக்கு சொல்லுங்க ஆண்டவரே. உங்க விருப்பப்படியே நான் வாழ போறேன், அதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, அதற்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. உங்க விருப்பப்படி வாழ்வதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. உங்க சித்தத்தின்படி வாழ்வதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. ஆண்டவருடைய நினைவுகள் மேலானவைகள், ஆண்டவருடைய சித்தம் மேலானது, ஆண்டவருடைய தரிசனம் மேலானது. நீங்க இன்னைக்கு ஆண்டவரை நேசிக்கிறதுனால தான் இங்க வந்திருக்கிறீங்க. அதனால நிச்சயம் சொல்றேன், உங்களை குறித்த ஆண்டவருக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. நீங்க ஆண்டவரை நேசிக்கிறதுனால தான் இன்னைக்கு தேவ சமூகத்திற்கு வந்திருக்கிறீங்க. அதனால கர்த்தருக்கு உங்களை குறித்த ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. ஆண்டவருடைய கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுப்போம், முழுவதுமாய் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என் வாழ்நாளெல்லாம் உமக்காக நான் வாழ போறேன், நீங்க தான் எனக்கு போதும், நீங்க ஒருவரே எனக்கு போதும் ஆண்டவரே, நீங்க ஒருவரே எனக்கு போதும் ஆண்டவரே. ஆண்டவரை பார்த்து கேளுங்கள், நீங்க ஒருவரே எனக்கு போதுமானவரா இருக்கிறீங்க அப்பா, நீங்க ஒருவரே எனக்கு போதுமானவரா இருக்கிறீங்க. என் வாழ்க்கையில் நீங்க ஒருவரே எனக்கு போதுமானவரா இருக்கிறீங்க அப்பா. எல்லாவற்றுக்கும் நீங்க போதுமானவரா இருக்கிறீங்க. நீர் மாத்திரம் எனக்கு போதும் ஆண்டவரே. ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுங்க, நீங்க மாத்திரம் எனக்கு போதும் ஆண்டவர் போதும் என்று நீங்கள் ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில் அவர் எல்லாவற்றையும் அழகாக செய்வார். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. கர்த்தர் ஒருவர் மாத்திரம் நம்முடைய வாழ்க்கைக்கு போதுமானவராயிருக்கிறார்.
ஆண்டவரே, நீங்க என் வாழ்க்கையில் எனக்கு போதுமானவரா இருக்கிறீங்க. உங்கள் சூழ்நிலைகளை குறித்து பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்களை நடத்துவார். உங்களுடைய குடும்ப பின்னணி குறித்து யோசிக்காதீங்க, ஆண்டவர் உங்களை நடத்துவார். உங்கள் எதை குறித்து நீங்க பயப்பட வேண்டாம், ஆண்டவர் உங்களை நடத்துவார். சர்வ வல்லமையுள்ள கர்த்தருடைய கரத்திலே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அவர் உங்களுக்கு போதுமானவராய் இருக்கின்றார். அவர் ஒருவரே உங்களுக்கு போதுமானவராய் இருக்கின்றார். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
யெகோவா ஈரே.